சிவாய நம. ஓம் சிவாய நம. ஐயா கொஞ்சம் சத்தம் வைங்க ஐயா. சிவாய நம.
ஓ எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வலாந்தனையே ஏத்து. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வலாந்தனையே ஏத்து.
திருவாக்கும்
செய்கருமம் கைகூட்டும் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை.
செல்வம் வீடும் பெருக்கும் உருவாக்கும் அடியார் பெருமக்களே, ஆண்டவன் திருவடியினாலே இன்றைய தினம் அவர் எந்த எந்த இடத்திலே குடியிருக்க வேண்டும் என்று அந்த பெருமான் நினைத்து பார்த்து அடியவர் குழாம் எங்கே சிறந்திருக்கிறதோ அங்கே வந்து தானே அமர்ந்து கொள்ளுகிறார். தானே அமர்ந்து கொள்ளுகிறார். தானே வந்து என்னை தலையளித்து ஆட்கொண்டருளி என்பது திருவாசகம். இந்த இடத்தில் நாம் எத்தனையோ பேர் வந்திருக்கோம். இன்னைக்கு உள்ள சாமி இருக்காருன்னு தெரியுது. பல முறை வந்திருக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாமி தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்த அடியாரை பார்க்கிறாருன்னு தெரியுது. அதிலேனும் என்னுடைய மாணவர்களாகிய இந்த அர்ச்சகர்கள் எல்லாம் என்னிடம் படித்தவர்கள் தமிழ் அர்ச்சகர்களாக அவர்களை நான் அடியேன் உருவாக்கி இருக்கிறேன் பல்கலைக்கழகம் மூலமாக. சும்மா நான் சாதாரண பள்ளிக்கூடம் பல்கலைக்கழக எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்திலே அவர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். தமிழ் அர்ச்சகர்கள் உருவாக்கியிருக்கிறேன். பதிமூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு ஒரு ஆண்டுக்கு நூறு பேர் என்ற அந்த தோராய கணக்கில் பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூறு பேர் தமிழ் அர்ச்சகர்களாக இந்த தமிழ்நாட்டிலே சென்னையிலே உருவாக்கி இருக்கிறோம். கைத்தட்டுவதற்காக நாம் இங்கே வரவில்லை, கை கூப்பி வணங்குவதற்காக வந்தோம். அதுதான் நம்ம வந்திருக்கிறோம். இங்க என்ன விசேஷம் என்றால், நான் வந்து இது வரைக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது திருக்குட முழவுகளை உலகம் முழுக்க இதுவரைக்கும் நடத்தியிருக்கிறேன். எத்தனையோ வெளிநாடுகள் உட்பட நடத்துவோம். எங்கும் காணாத ஒரு சிறப்பு இந்த இடத்திற்கு என்னவென்றால், இந்த லிங்கம் இங்கே இருக்கிற லிங்கம் சுவாமி ஒரு தனி சிறப்பு வாய்ந்த நிலையிலே பஞ்சமுக லிங்கமாக இருக்கிறார். பஞ்சமுக லிங்கமாக. இப்படி ஒரு அமைப்பு வேற எங்கேயும் நம்ம காண முடியாத ஒரு அமைப்பு. இதுக்கு யார் இதனுடைய சிந்தையிலே எழுந்ததோ அந்த அடியாரை நான் மனதார நினைத்து பார்த்து எந்த காலத்திலும் அவர் அதை ஏற்பாடு செய்திருக்கிறார். அவரை திசை நோக்கி வணங்கி வணங்கிக் கொள்கிறேன். எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது என்னவென்றால், சுவாமி அதாவது தமிழுக்கு உகந்தவர் நம்முடைய சிவபெருமான். மொழியை உருவாக்கியவன் சிவன். மொழியை உருவாக்கிவிட்டு அதற்கு சங்கத்தை தந்தவன் அவன். அதை ஆய்ந்து பார் என்று சொல்லி தமிழ் சங்கத்தை உருவாக்கினான். கண்ணுதற் பெரும் கடவுளும் கழகமோடு அமர்ந்து பண்ணுறத் தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் ஏழை இலக்கண வரம்பில்லாத மொழி போல் எண்ணிலைப்பட கிடந்ததாய் எண்ணமும் படுமோ என்று சான்றோர்கள் தமிழ் மொழியையும் தமிழ் சங்கத்தையும் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்த சிவனையும் வணங்குகிறார்கள். ஆகமப்படித்தான் எல்லா கோயிலும் அமைய வேண்டும். இந்த ஆகமப்படி எல்லாம் நிறைவாக பொருந்தி வருகிறதா என்று சொல்ல முடியாது. ஏன்னா நான் இருபத்தெட்டு ஆகமங்களையும் ஆண்டவன் திருவுருளால தமிழாலும் படித்திருக்கிறேன், ஆங்கிலத்திலையும் படித்திருக்கிறேன், பிரெஞ்சுலையும் படித்திருக்கிறேன், பல மொழிகள்ல படித்திருக்கேன். இன்னைக்கு இது அத்தனையும் தெரிந்த ஒரே ஒரு ஜந்து நான் தான். வேற யாரும் இல்லை. உலகம் போற்றும் விக்கிபீடியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து நம்ம கூகுளில் பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு ஒரு ஆகமம் இருக்கிறது என்று சொன்னால், ஆகமம் என்பது வடமொழிக்காரது கிடையாது. வடமொழி கோயில்களுக்கும் ஆகமத்துக்கும் தொடர்பே கிடையாது. சுவாமி இங்கிருந்து தாண்டி தமிழ்நாட்டை தாண்டினால் சிவபெருமான் கோயிலே அருகி இருக்கும், ஒண்ணுமே தெரியாது. எங்கேயோ அங்கிருந்து இங்கிருந்து சுமார் ஒவ்வொன்றுக்கும் இடைவெளி ஒரு இருநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர்னா தான் ஒரு ஸ்ரீசைலம் பற்றி தெரியும், அவ்வளவுதான். இது தாண்டி போனீங்கன்னா இல்லை. இன்னும் சொல்ல போனா நடராஜர் தமிழ்நாட்டை தாண்டினால் நடராஜர் கிடையாது. அதனால்தான் பெரியவர்கள் தென்னாடுடைய சிவனே, சிவபெருமான் தென்னாட்டுக்குரியவர், சிவபெருமான் தென்னாட்டுக்குரியவர். அப்ப உங்களுக்கு மட்டும்தான் எல்லாத்துக்கும் அவர்தாயா என்று பின்னாலே சொன்னோம். எந்நாட்டும் இறைவா போற்றி. தெளிவாக இருக்கிறார்கள் நம்முடைய பெரியோர்கள். அதிலே தமிழுக்கு சங்கம் கண்டாங்கன்னா அவனுக்கு வேற்று மொழியில போய் நாம வழிபாடு செய்யலாம் இல்ல? அவன் சங்கத்தையே கண்டிருக்கிறான். தமிழ் சங்கம்னா உட்கார்ந்துட்டு பட்டிமன்றம் நடத்துவதல்ல சங்கம். அப்படி நினைச்சுக்கிறாங்க நிறைய பேர். தமிழ்னா பட்டிமன்றம் நினைக்கிறான். இல்லை, இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழ் என்று இருக்கிறார்களா, அந்த மூன்று சங்கங்களிலேயும் நாற்பத்தோரு கலைகளை அவர்கள் ஆராய்ந்திருக்கிறார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல. வாசர் என்பது இப்ப இங்கெல்லாம் காவல்துறையில இருக்காங்க. வாசர் எப்படி இருக்கணும் இங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. இசையில அவ்வளவு மேன்மைகளை எல்லாம் அவங்க காட்டி கொடுத்துருக்காங்க. நாற்பத்தோரு துறைகள் இந்த கல்வித்துறைகளாக வைத்து ஆராய்ந்ததுதான் தமிழ்ச்சங்கம். ஆராய்ந்துதான் தமிழ்ச்சங்கம். அந்த தமிழ் சங்கத்தை கண்ட பெருமான் சிவபெருமான் இங்கே தான் யார் என்பதை மற்றவர்களுக்கு வெறும் லிங்கமாக காட்டிக் கொண்டிருக்கிறார். இங்கே நான் முகத்தோடு இருக்கணும், நம்மை பார்த்து முகப்பொழி கருணையோடு காட்சி அளிக்கிறான் இல்லையா? ஒன்றல்ல இரண்டல்ல, நான்கு முகங்களையும் காட்டி மேலே அருவமாக அந்த சதா சதாசிவத்தையும் காட்டியிருக்கிறார். ஆக அந்த அற்புதமான நிலையிலே பெருமான் இங்கு எழுந்திருக்கிறார். திருமந்திரத்திலே என்ன வருதுன்னா, சாமியை எப்படி கும்பிடணும்னு திருமந்திரம் சொல்லுது. திருமந்திர மந்திரம் என்கின்ற நிலையிலே திருமந்திரம் என்ற ஒரு சொல்லாக, ஒரு நூலாக எந்த மொழியிலும் கிடையாது தமிழை தவிர. இதுதான் வேதம் ஒண்ணு சொல்லணும், வேற எந்த மொழியிலும் கிடையாது. திருமந்திரம் என்கின்ற சொல் இருக்கிறது, ஆனால் திருமந்திரம் என்ற நூல் வடமொழியிலே கிடையாது. நான் முழுமையாக படித்தவர். அந்த நிலையில அந்த நிலையிலே பார்த்தோமானால் திருமந்திரம் சொல்லுகிறது, எதனால் வழிபட வேண்டும் என்று திருமந்திரம். அது தமிழாக்கம். ஆனால் அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னா, மிக அற்புதமாக செந்தமிழ் ஆதி, அதுதான் முதல்ல வந்தது என்றார். செந்தமிழ் ஆதி தெளிந்து வழிபடுன்னார். நான் பாடல் முழுக்க சொல்ல, குறிப்பா ஒரு லைன் மட்டும் சொல்றேன். செந்தமிழ் ஆதி தெளிந்து வழிபடு. ஆக வழிபாடு செய்ய வேண்டும், செந்தமிழால் செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் செய்கிறார். அது மட்டுமல்ல, தெளிவாக தெளிந்து செய்ய வழிபாடு செய்கின்றார். செந்தமிழ் அதுதான் முதல் ஆதி தெளிந்து வழிபடு என்று நமக்கு அறிவுரை சொல்லுகிறார். இந்த செந்தமிழ் என்கின்ற நிலையில பலவேறு காரணங்களினாலே இந்த சந்த செந்தமிழானது கோயிலிருந்து விலகியே நின்றது. ஆனால் இறை திருப்பினாலே இப்பொழுது ஒரு சுமார் ஒரு ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் கோயில்கள் தோறும் தலையெடுத்துக் கொண்டிருக்கின்றது என்கின்றது மிக சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இன்னும் இதை வந்து செம்மைப்படுத்த வேண்டும். நிறைய இந்த பாடத்திட்டங்கள்லாம் உருவாக்கி மேலும் மேலும் எந்தெந்த வழிபாட்டினை எப்படி எப்படி செய்ய வேண்டும். இப்ப மற்ற லிங்கத்துக்கு செய்கிற வழிபாடு போல இந்த பஞ்சமுக லிங்கத்துக்கு செய்ய முடியாது. ஏன்னா அந்த உருவம் மாறிவிடும்.
அங்க வெறும் பானையாக இருந்ததுன்னா அப்ப ஒரு வழிபாடு ஒரு முறையாக, இதெல்லாம் ஆகமம் சொல்லு, நானா சொல்வது இல்லை. இங்க வந்து அதுக்கு வேறு முறையாக நாம் அதை செய்ய வேண்டும். அதற்குரிய எந்திரத்தை அடியேன் உருவாக்கி கொடுத்து அதுதான் அங்க கீழே பதித்திருக்கிறார்கள் இல்லையா? உங்க அர்ச்சகர்கள்லாம் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு குழுவாக நீங்கள் பணியாற்றலாம். அதுல யார் ரொம்பவும் தலைமை பொறுப்பு ஏற்றுக்கு ஏற்கிறார்களோ அவர்கள் வந்து இந்த பஞ்சமுகலிங்கத்துக்கு உரிய வழிபாடு எப்படி என்று அடியேன் கேட்டு திரு திருமூலர் சொன்னது போல அந்த செந்தமிழை தெளிந்து வழிபடுங்கள் என்று சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்தி இந்த அற்புதமான நேரத்திலே என்னையும் ஆண்டவன் உடல் பற்றி இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். அந்த திருவருளுக்கும் நன்றி சொல்லி அடியார் பெருமக்களும் என்னுடைய அற்புதமான வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.